வணக்கம் மக்களே. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதிய ஒரு இருபத்தி நான்கு வயது நிரம்பிய இனமனோ அப்படின்னு ஒரு வாலிபர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற செய்தியை நேற்றைக்கு காலையில் தினத்தந்தியில் ஒரு குட்டி செய்தியாக பார்த்தேன். அவர் வந்து கம்பம் பகுதியை சேர்ந்த ஒரு கிராமத்தை, ஆங்கூர்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவர் அந்த பகுதியில் டிஎன்பிஎஸ்சிக்காக தயாராகி இருக்கிற சமயத்தில் கம்பத்தில், கிராமத்திலேருந்து கம்பம், அது பக்கத்தில் உள்ள நகரம் வந்து கம்பம், அந்த கம்பத்தில் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆண்டுகளாக தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் தேர்வுக்கு தயாராகி கண்டிப்பாக இந்த முறை வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி விகரசாக தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு இந்த வாலிபர் இனமனோ. இந்த சமயத்தில் இவர் டிஎன்பிஎஸ்சி நடத்திய இந்த மூவாயிரத்தி ஐநூறு போஸ்ட்டுக்கான குரூப் ஃபோர் தேர்வை வந்து கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இவர் எழுதியிருக்கிறாரு. உங்களுக்கு தான் தெரியும், இந்த தேர்வு வந்து மிக கடுமையாக இருந்திருக்கனால, தமிழ் தேர்வு ரொம்ப நமக்கு தான் தெரியும், ரொம்ப கடினமாக இருந்ததுனால அவர் சரியாக எழுத முடியாமல் மிகவும் நொந்து போய் ரொம்ப வருத்தப்பட்டு இதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. பெற்றோர்கள்ட்ட, உறவினர்கள், நண்பர்கள், ரூம்மேட்டு, ரூமில் உள்ளவங்க ஒரு மூணு நாலு பேரோட சேர்ந்து தான் படிச்சிருக்காங்க இந்த தேர்வுக்கு. அவங்கள்ட்டையும் வந்து இதை பற்றி புலம்பிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறார். ஏன் அப்படின்னா, இப்போ இருபத்தஞ்சி வயசு ஆகுது, நாம் வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் தொகுதி நான்கு தேர்வு எழுதினோம்னா, தேர்வு தேர்ச்சி பெற்றோம்னா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசில் நம்ம வேலைக்கு போயிடலாம். அடுத்து திருமணம் இதாகி நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து செட்டில் செட்டில் ஆயிடலாம், நமக்கு வந்து ஒரு நிரந்தர வேலை அப்படின்னு சொல்லி ஒரு கனவோடு இருந்து படிச்சுக்கிருந்த இந்த இனமனோ, இந்த டிஎன்பிஎஸ்சி கேட்கப்பட்ட இந்த குளறுபடிகள், இந்த தேர்வு வினாத்தாள் வந்து ரொம்ப கடுமையாக இருந்ததுனாலையும், இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து பே பேப்பரை வந்து இது பண்ணி எடுத்துகிட்டு போனது, அந்த வேனில் தூக்கிட்டு போனது, அதே மாதிரி பல இடங்களில் வந்து முன்னாடியே வினா வினாத்தாள் வந்து உடைக்கப்பட்டது, இதெல்லாம் பார்த்து பார்த்து அவருக்கு அவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. இவர் உண்மையிலேயே நல்லா தரமாக படிச்சிருக்காரு, நல்லா ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்காரு. அதாவது நூறு சதவீதம் தன்னுடைய முழு முயற்சி உண்மையாகவே போட்டு எப்படியாவது வெறித்தனமாக அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருந்திருக்காரு. ஏன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியோட குரூப் ஃபோர் தேர்வு எல்லாமே தொடர்ந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, ஸ்கூல் புக்கு அந்த மாதிரிலாம் வந்து படிச்சுட்டு கண்டிப்பாக அந்த முறை நம்ம அடிச்சிடலாம்னு சொல்லி தயாராகிருக்காரு. ஆனால் டிஎன்பிஎஸ்சி இது வரைக்கும் சரித்திரத்தில் இல்லாத மாதிரி தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக கடுமையாக ஓலைச்சுவடியிலையும் கல்வெட்டுலேயும் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வெளியிடப்பட்ட பு புத்தகங்கள் அதிலேருந்து கேட்கப்பட்டதுனால ரொம்ப நொந்து போய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இந்நிலையில் ஜூலை பதினெட்டாம் தேதி ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி அவர் வந்து வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு போயிட்டு திருப்பி இங்கே வந்திருக்காரு. வந்துட்டு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தை சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு இங்கே திருப்பி கம்பத்துக்கு வந்திருக்காரு. கம்பத்தில் தனது ரூமில் தூக்கில் தூங்கி இறந்து விட்டார். இன்றைக்கி அந்த இருபத்தி நாலு வயது நிரம்பிய அந்த இனமனம் வந்து நம்மிடம் இல்லை அப்படிங்கிற செய்தியை தான் பார்க்க முடிகிறது. சரி, இது வந்து நிகழ்வு. இந்த செய்தி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்தில் எனக்கு தெரிஞ்சு வரல. அதாவது புதிய தலைமுறை, தந்தி டிவி, அதேமாதிரி வேறு நியூஸ் எயிட்டீன், இந்த மாதிரி எந்த சேனலுமே எனக்கு தெரிஞ்சு வரல. கீழே கிளிப்பிங்ஸ் கூட ஓடலைன்னு வச்சுக்கோங்களேன். பத்திரிகைகள் பிரிண்ட் மீடியாவில் எதுலையாவது வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுலையுமே எனக்கு தெரிஞ்சு வரல. தினத்தந்தியில் மட்டும் ஒரு சிறுசாக, அதையும் நீங்கள் வந்து ரொம்ப மைனூட்டாக நீங்கள் படித்தா தான் அந்த செய்தி வெளியில் வரும். வேறு யூடியூப் சேனல்ஸ்லாம் வே அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதுலேருந்து என்னென்ன தெரியுது அப்படின்னா, இதே சமயத்தில் ஒரு நீட் ரெண்டு நீட் தேர்வுக்கு ஒரு மாணவன் ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணி இறந்துருந்தாருன்னா, இன்றைக்கி இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எப்படி ஒப்பாரி வச்சு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் இலவு வீட்டாக்கியிருக்கும். அதே சமயத்தில் இந்த மாணவன் டிஎன்பிஎஸ்சிக்கு தயாராகி இறந்ததுனால அப்படியே இந்த டிவி நியூஸ் எல்லாமே வந்து இந்த செய்தி மூடி மறைக்கப்பட்டு வெளியிலே வரல. ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இது வந்து ஆளுங்கட்சி திமுக நடத்தக்கூடிய இந்த ஒரு தேர்வு அப்படிங்கிறனால மக்களுக்கு எதை கொண்டு போய் சேர்க்கணும், எதை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது, மக்களுடைய மனநிலையை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதான். யோசிச்சு பாருங்கள். ஒரு மாணவன் வந்து இந்த மாதிரி ஒரு தேர்வுக்கு த தயாராகி எப்படியாவது அடித்து வின் பண்ணணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படிச்சுக்கிருக்கவனை திடீர்னு நீங்கள் வந்து இந்த மாதிரி அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு, சிலபஸுக்கு மேலே வெளியில் தாண்டி கேள்வி கேட்குறது, சிலபஸிலே இல்லாத புத்தகங்களை கேட்குறது, புத்தக கேள்விகளை கேட்குறது, புத்தகத்திலே இல்லாத கேள்விகள், அப் டு டென்த்து லெவல் இது வரைக்கும் வந்து சரித்திரத்திலே ஸ்கூல் புக்கில் இருந்தால் டிஎன்பிஎஸ்சி கேள்வி கேட்டிருந்தீங்க குரூப் ஃபோருக்கு, இந்த முறை மட்டும் போய் வெளியில் ஏதோ குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் போய் கேட்குறது, இந்த மாதிரிலாம் கேட்குறதுனால யார் பாதிக்கப்படுறாங்க பாருங்கள். இப்போ இந்த பையன் வந்து இருபத்தி நாலு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், திருமணம் ஆகலை, ஒரே பையன் சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரில. அந்த இதில் யோசிச்சு பாருங்கள், ஒரு அந்த பெற்றோருக்கு ஒரு பையன், அந்த பையன் இந்த மாதிரி இறந்துட்டாரு. யார் இந்த இழப்பீடுக்கு வந்து பதில் சொல்கிறது? இப்போ நீட்டில் இறந்தால் மட்டும் போய் அதை யாராவது தற்கொலை செஞ்சு கொண்டால் உடனே எதிர்கட்சியிலேருந்து எல்லாரும் போய் வீட்டில் போய் பார்த்து துக்க விசாரிச்சு கே ப கேதம் கேட்டு பாருங்கள் ஒன்றிய அரசு முதலில் நீட்டை ரத்து செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, இப்போ இன்றைக்கி இந்த பையன் இறந்துருக்கானே டிஎன்பிஎஸ்சி ரத்து செய்ய சொல்லுங்கள், அல்லது இந்த மாதிரி கேள்விகளை செட் பண்ண அந்த டிஎன்பிஎஸ்சியோட சேர்மனு அல்ல கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸு இல்லை செட் பண்ணவங்க, இதை எடுக்க தவறியவங்க, இவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமா? இல்லை தமிழ்நாடு அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பு, முதல்வர் இதுக்கு வந்து பொறுப்பு ஏற்பாரா? இல்லை அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களால் வந்து ஒரு கண்டோலன்ஸ் கூட இரங்க ஆழ்ந்த இரங்கல் கூட உங்களால் தெரிவிக்க முடியல. அப்போ யோசிச்சு பாருங்கள், இதுவும் வந்து டிஎன்பிஎஸ்சி செய்த ஒரு கொலை நான் சொல்லுவேன். என்னத்தை சொல்கிறது, இந்த இந்த செய்தி எதுலையுமே வரல. நேற்றுக்கே இதை பற்றி பேச நினச்சேன், அதெல்லாம் போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நாட்டோட நிலைமை இருக்குது. ரொம்ப அந்த குடும்பத்துக்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். இனிமேயாவது வரும் காலங்கள்லையாவது டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி மாணவர்கள் வந்து நோகடிக்காமல், திடீர்னு சிலபஸ்லாம் மாற்றாமல், திடீர்னு வினாத்தாளை டஃப் க கடினமாக ஆக்காமல், அப்படி இப்போ உங்கள் முன்னாடியே நாங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் புக்கில் தான் கேட்க மாட்டோம், வெளியிலேருந்து கேட்போம் அப்படின்னா மாணவர்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு செஞ்சு ஏற்பாடு இது பண்ணியிருப்பாங்க. இப்போ எஸ்எஸ்சிலேயோ ரயில்வேலேயோ மற்ற எக்ஸாமினேஷன்ஸ்லேயோ அன்லெஸ் அதர்வைஸ் அந்த சிலபஸில் மாற்றம் இல்லாத வரைக்கும் அவங்க வந்து அதனுடைய பேட்டர்னில் வந்து மாற மாட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி என்ன நினைக்கிறாங்க, அதாவது தனிப்ப தனி மனித தாக்குதல் இருக்கு பாருங்க. அதாவது தன்னை பற்றி இந்த கோச்சிங் கிளாஸ் எல்லாம் வந்து தன்னுடைய ஊழலை வெளியில் கொண்டு வராங்க அப்படிங்கிறக்காக, இந்த கோச்சிங் கிளாஸ் அடிக்கணுங்கிறக்காகவே இந்த மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக இன்றைக்கி வந்து ஒரு அப்பாவி மாணவன், இந்த அப்பாவி ஒரு மாணவன் மட்டும் கிடையாது, பதினோரு லட்சம் பேர் எழுதின அத்தனை பேரும் இன்றைக்கி வந்து பொறுமைக்கு இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பேர் டஃப் காம்படிட்டர் இருக்க மாட்டாருன்னு வச்சுக்கலேன். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம் பேராவது இந்த வேலைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அல்லும் பகலும் மரத்தடியிலேருந்து நூலகத்துலேருந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களாவது என்ன செய்வாங்க, அவங்களாம் வந்து இன்றைக்கி வந்து பொறுமைக்கு இருக்காங்க. அதோட ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த பையனுடைய மரணம். அந்த மாதிரி இனிமையாவது எதிர்காலத்தில் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி கேட்குறத தவிர்க்கணும். என்னுடைய kind advice, don't prepare for T N P S C examination.